நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். உள்ளமதில் நலங்கூட ஒங்கு புகழ் வளம் கூட வெள்ளமென பொருள் கூட வெற்றியது கை கூட. உள்ளுருகி யான் முதலாய் உன்னடியிற் தெண்ட நிட்டேன் வெள்ளருக்கு விநாயகனே வேண்டு நலம் தாருமையா. காதிரண்டும் முரம் போல கண்ணிரண்டும் கடுகு மணி ஊதி வைத்த பெருவயிறு உன்னுருவம் யானை ஐயா. எதிடரும் வாராமல் என்னாலும் காப்பவனே ஆதிசிவன் பாலகனே அருள் பொழியும் கணபதியே. அப்பமுண்டு பொறி கடலை அவலும் உண்டு சீனியும் உண்டு முப்பழமும் தேனுடனே மோதகத்து படையலுண்டு. தப்பாமல் எடுத்த முறை சரியாக்கி தருபவனே எப்பொழுதும் எனக்கருள எழுந்து வரும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.